ख्वाजा அண்ட் ख्वाजा வந்து எனக்கு ஸ்பிரிச்சுவலாகவே ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சாங். ஏன்னா அவங்க அந்த அஜ்மீர் தர்கா ராஜஸ்தானில் இருக்குது. அங்கே நான் போயிருந்தேன் ரொம்ப டஃப்பான ஒரு டைமில் லைஃப்பில். ரீசெண்டாக கூட அதை பற்றி ஒரு ரீல்ஸில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அங்கே நான் போயிருக்கும்போது அது ஒரு முக்கியமான நைட்டு. அந்த நைட்டில் வந்து ப்ரே பண்ணாக்க என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு அங்கே ஒருத்தர் சொன்னார்.
ஓகே.
நான் தனியாக போயிருந்தேன். எனக்கு அப்போது 23 years 24 years இருக்கும் ஏஜ். போயிருந்தப்போ அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்று ப்ரே பண்ணால் உனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல போய் அது சரியான கூட்டம் அன்றைக்கி நைட்டு. அந்த இடத்துல எப்படியோ போய் நின்றுட்டேன். நின்று மனசில் கேட்டது உங்களை பற்றி ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னு கேட்டு வந்தேன். அது 2005ல். 2007ல் அது நடந்தது. அது இப்போ இவ்வளோ பெருசாக நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இவங்க அந்த பாட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதில் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதெல்லாம் சொன்னேன்னா ரொம்ப டைம் ஆகிடும். அந்த பாட்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதனுடைய ரெப்பர்கஷன்ஸ்னு சொல்லுவாங்க, அதனோட எக்கோ மாதிரி திரும்ப திரும்ப அந்த பாட்டு வந்து மீடியாவில் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. ரீசெண்டாக நான் பார்த்ததுல அவங்க டிடி அவங்க வந்து ஒரு ரீலில் போட்டிருந்தாங்க, சார்கிட்ட கொஷின் பண்ணியிருந்தாங்க. அதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது நான் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த பாட்டு ஏன் வெளியில் தெரியலன்னு சில பேர் கேட்குறாங்க.
அண்டர் ரேட்டடாக இருக்குது இல்லையா?
இந்த பாட்டை வந்து ட்ரெண்டிங் ஆக்கிராதீங்கன்னு நிறைய பேர் போடுறாங்க. அது அப்படியே ஒரு ப்ரெஷஸாகவே இருக்கட்டும், இதை ட்ரெண்ட் ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போடுறாங்க.
ரியலாகவே சார்.
இந்த மாதிரி ஒரு மிக்சட் இது பார்த்தேன். அந்த சாங்கில் உள்ள அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி எனக்கு ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம். அதை நான் அப்படியே சீக்கிரட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.